கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கனரக வாகன ஓட்டிகளிடம் போக்குவரத்து போலீசார் லஞ்சம் வாங்கும் வீடியோ காட்சிகளை பொதுமக்கள் அம்பலப்படுத்தியுள்ளனர். நாகர்கோவில் நகர் பகுதியில் போக்குவரத்து நெருக்கடியை சமாளிக்க கனரக வாகனங்கள் நகர் பகுதியில் நுழையாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்கள் நுழையாமல் தடுக்க காவலர்களும் நிறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே கனரக வாகனங்களை லஞ்சம் பெற்றுக்கொண்டு நகருக்குள் அனுமதிப்பதால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் கனரக வாகன ஓட்டிகளிடம் தூரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள போலீசாரின் இருசக்கர வாகனத்தில் லஞ்ச பணத்தை போடும்படி கூறி நூதன முறையில் லஞ்சம் வாங்கியதை பொதுமக்கள் வீடியோ எடுத்துள்ளனர். இப்படி போக்குவரத்து விதியை மீறியே லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நான் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது வண்டியில இருந்து மாமூல் வாங்கியிருப்பாரு. ஒரு நாளைக்கு குறைஞ்ச பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் காசு வசூல் பண்ணியிருப்பாரு. இது இவருக்கு மட்டும் செலவு பண்றதுக்கு இல்லைங்க. ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய்னா மூணு முப்பது நாளைக்கு ஆறு லட்சம் ரூபா. ஆறு லட்சம் ரூபாய் இவர் மட்டும் தனியா செலவு பண்ண போறது இல்லை. இவங்களுக்கு மேல இருக்க மேலதிகாரிகளும் இதுக்கு கண்டிப்பா இது சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க யார் யாருன்ட்டு இந்த வீடியோல வராம இருக்கலாம், ஆனா அவங்க மேலேயும் கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. விஜிலன்ஸ்.